இப்படியெல்லாம் பேசினாதாங்க முக்குலத்தோருடைய வாக்கு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தெளிவாக எழுதி கொடுக்க அமித்ஷா அவர்கள் அப்படியே பேசிட்டு போயிட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. மத்திய உள்துறை அமைச்சர் தமிழகம் வருகிறாங்க. பிஜேபியினுடைய நிர்வாகிகளை சந்தித்து பேசுகிறாங்க. மதுரை ஒத்தக்கடையில் ஒரு கூட்டமும் வந்து நடக்குது. அந்த கூட்டத்தில் அமித்ஷா அவர்கள் பேசுகிறாங்க. மதுரையின் கதாநாயகனாக இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை வணங்கி என் உரையை துவங்குகிறேன் அப்படின்னு வந்து பேசுகிறார். இது என்ன நாடகம்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவருடைய பேரை சொன்னால் முக்குலத்தோர் வாக்கு வந்து பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு விழுந்துருமா? கடந்த கால நிகழ்வுகளை பூராமே முக்குலத்தோர் மக்கள் மனசில் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய தலைமை பொறுப்புக்கு வந்ததுலேருந்து அதிமுகனுடைய தலைமை பொறுப்புக்கு முக்குலத்தோர் யாருமே இல்லை. முக்குலத்தோரை பூராமே ஓரங்கட்டுறாரு. இன்னைக்கு டிடிவி தினகரனை ஓரங்கட்டினார், சசிகலா அவர்களை ஓரங்கட்டினார். நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவருடைய தயவு தேவைப்பட்டது. இன்னைக்கு நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்தி முடிச்சிற வரைக்கும் அந்த காத்துக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்தாலும் வஞ்சகத்தாலும் ஒரு போலியான ஒரு பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து கட்சியை விட்டு நீக்கிறதா ஒரு அறிவிப்பையும் வந்து வெளியிடுறார். அதிமுகவில் முக்குலத்தோர்கள் வந்து தலைமை பொறுப்புக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியோட எண்ணம். அதை அவர் செய்தும் காட்டிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தொடர்ந்து பிஜேபி கூட்டணியில் தான் பயணிக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? ஓபிஎஸ் வந்து நம்ம கூட இருந்தால் நம்ம பிஜேபியில் போய் நம்ம கட்சியை அடகு வச்சிருவார், நம்மளை போய் அவர் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க நிர்பந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையும் அவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பேசினாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? பிஜேபியோட தான் கூட்டணியில் தான் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் இதே அதிமுக பிஜேபியோட தான் கூட்டணியில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலிலும் பிஜேபியோட கூட்டணியில் தான் தேர்தலை வந்து சந்திச்சாங்க. என்டிஏ கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுடைய கூட்டம் வந்து நடந்தது டெல்லியில். அங்கே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஒரு ரெண்டு வாரங்கள் கழித்து என்ன பண்ணார் அப்படின்னா, பிஜேபி கூட்டணியிலேருந்து நாங்கள் விலகிவிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறாரு. மாவட்ட செயலர் கூட்டத்தையும் கூட்டி அந்த அறிவிப்பை வெளியிடுறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி க சொன்ன காரணம் என்ன தெரியுமா? சிறுபான்மையினருடைய வாக்கு எங்களுக்கு விழலை, அதனால நாங்கள் வந்து கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துட்டோம்னு சொன்னார். டெல்லியில் அதிமுக அலுவலகத்தை பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதையை கட்டிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு? நேரடியாக அமித்ஷாவுடைய காலில் போய் விழுகிறாரு. அமித்ஷா அவர்கள் வீட்டுக்கே போகிறாரு, கூட்டணியை உறுதிப்படுத்துறாரு. ஒரு நாலஞ்சு நாள் கழித்து அமித்ஷா அவர்கள் வந்து தமிழகம் வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி வச்சு ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தி கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு போயிடறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இதுவரையிலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கிறாங்க.
இரண்டு முறை தமிழகம் வந்த அமித்ஷா அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து பேசவே கிடையாது. ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் அவரை சந்தித்து பேசுவதற்கு பிஜேபிக்கு என்ன ஒரு தயக்கம்? நேற்று வரை எடப்பாடி பழனிசாமி எதிரியாக இருந்தார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நண்பனாக மாறுவதற்கான என்ன மாற்றம் இங்கே வந்தது? இப்போ எடப்பாடி பழனிசாமி நிர்பந்தத்தின் அடிப்படையில் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் பரவலான பேச்சு. தன்னை காப்பாற்றணும், மகனை காப்பாற்றணும், சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்களை வந்து காப்பாற்றணும், சம்மந்திகளை காப்பாற்றணும், இப்படியெல்லாம் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா யாருனால வந்ததுன்னு பிஜேபியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணியில் இருந்ததுனால தான் அந்த பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கே வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சது. இல்லைன்னா பிஜேபிக்குன்னு தனியாக நின்றாங்கன்னா அவ்வளோ செல்வாக்கு வந்து கிடையாது. இன்னைக்கு பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தி இந்த தேர்தல் களத்தை கொண்டு போகிறாங்கல்ல, ஏன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து உள்ளே இணைச்சு அவங்களோட பேச்சுவார்த்தை எதுவுமே நடத்தலை? அப்போ முக்குலத்தோரை வந்து பிஜேபி வந்து புறக்கணிக்குது அப்படிங்கிறத முக்குலத்தோர் மக்கள் தெளிவாக வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி நீங்கள் தேர்தல் களத்தை நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக முக்குலத்தோர் வாக்குகள் விழவே விழாது. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், தேவருக்கே நீங்கள் காவடி எடுத்தாலும் இன்னைக்கு முக்குலத்தோருடைய வாக்கு அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு விழவே விழாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. முக்குலத்தோர் வந்து அதிமுகனுடைய தலைமை பொறுப்புக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கார். இதை நம் கண்கூட வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தென் மாவட்டங்களில் அதிகமாக வாழக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் தான். அந்த முக்குலத்தோர் மக்களுக்கு துரோகம் செஞ்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இதை முக்குலத்தோர் மக்கள் இதை மறக்கவே மாட்டாங்க. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அந்த இடஒதுக்கீடை பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாரு. அதுவும் எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா அவருடைய சுயநலம் தான். எடப்பாடி தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். எடப்பாடி பழனிசாமி புரட்சி தலைவி அம்மா இருக்கும் வரை தான் எந்த தொகுதியில் வேணாலும் நின்று ஜெயிக்கலாம். இப்போதைக்கு சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி தயவு இல்லை அப்படின்னா இப் இந்த முறை கூட இப்போ எடப்பாடி தொகுதியில் அவரால் ஜெயிக்க முடியாது. அதனால தான் பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியோ தன் க கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தோன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கார். அந்த முக்குலத்தோர் மக்களை புறக்கணிச்சிட்டு அவங்க முதுகில் குத்திட்டு தான் எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து கொடுத்தார். ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தொடர்ந்து அதை சொல்கிறாங்க, இது வந்து நீதிமன்றத்தில் வந்து நிற்காது, முறையாக வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கேட்கலை. முக்குலத்தோர் மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் பண்ணவர் தான் எடப்பாடி பழனிசாமி. தென் மாவட்டங்களில் வந்து ஆர்பி உதயகுமாரை நம்பியோ, நத்தம் விஸ்வநாதன் நம்பியோ, ராஜன் செல்லப்பாவை நம்பியோ, செல்லூர் ராஜன் நம்பியோ இங்கே வாக்கு வந்து விழுகாது. அதிமுகவுக்கு பெரும்பான்மை வாக்குகள் வந்து விழுகுது அப்படின்னா தென் மாவட்டங்களில் இருந்து இது முக்குலத்தோருடைய வாக்கு தான் வந்து அதிகமாக விழும். இது எல்லாத்துக்குமே தெரிந்தது தான். புரட்சி தலைவர் அம்மா காலத்தில் எப்படியோ அதே மாதிரி தான் இன்னும் மக்கள் இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்தால் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறதான் முக்குலத்தோர் மக்களுடைய எண்ணம். இப்போ அமித்ஷா வந்து மேடையில் பேசுகிறாருல்ல, முத்துராமலிங்க தேவர் அவர்களை வணங்கி நான் வந்து என் உரையை துவங்குகிறேன் அப்படி. மதுரை விமான நிலையத்துக்கு இன்னும் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பெயரை வைக்கிறதுக்கு எவ்வளோதோ முறை வந்து போராடுறாங்க. அதை ஏன் மத்திய அரசுனால அதை செய்து கொடுக்க முடியாதா? செய்து கொடுக்கலாம். இங்கே ஒரு அரசியல் எப்படி பண்ணுறாங்க, முக்குலத்தோருடைய வாக்கு நம்மள்கிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்காக கவுண்டராக இருந்த அண்ணாமலையை தூக்கிட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டாந்து தலைவராக வந்து போடுறாங்க. நயினார் நாகேந்திரனை தலைவராக போட்டோம் அப்படின்னா முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர், அதனால் இவருடைய வாக்கு ஊரா நமக்கு வந்து சேர்ந்துன்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. ஆனால் பிஜேபியினுடைய நினப்புக்கு முக்குளத்து மக்கள் ஏமாற மாட்டாங்க. அவங்க ரொம்ப தெளிவாக வந்து இருக்கிறாங்க. பசும்பொன் ஐயாவை பற்றி பேசக்கூடிய அமித்ஷா அவர்கள் நேரடியாக எடப்பாடி பழனிசாமியை போய் தான் கூட்டணிக்கு அழைக்கிறாங்களே தவிர ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து தொடர்பு கொண்டு இதுவரையிலும் வந்து பேசவும் கிடையாது. என்டிஏ கூட்டணியில் வந்து ஓபிஎஸ் இருக்கிறான்னு சொல்லி தொடர்ந்து பேசியிருந்தாலும் அவருக்கான இடம் என்ன அப்படிங்கிறத இதுவரையிலும் பிஜேபியினர் வந்து விளக்கம் கூறலை. ஆனால் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையும் என்ன சொல்கிறாங்க, ஓபிஎஸ் வந்து எங்கள் கூட தான் இருக்காங்க, எங்கள் கூட தான் இருக்காங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களோட எந்த விதமான கலந்துரையாடலும் நடத்தாமல் ஆலோசனை நடத்தாமல் ஏன் எடப்பாடி பழனிசாமியை நம்பி நீங்கள் கூட்டணிக்கு போறீங்க அப்படிங்கிறதான் இங்கே முக்குலத்தோர் மக்களுடைய கேள்வியாகவும் இருக்குது. நயினார் நாகேந்திரனை தலைவராக போட்டுட்டோம், முக்குலத்தோர் வாக்கு வந்து நம்ம பக்கம் வரும், அதனால அவங்க தேவரையா பற்றி பேசினாதான் நமக்கு வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் வந்து பேசினாலும் நீங்கள் நடத்துகிற நாடகத்தும் எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி முக்குலத்தோர் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அதிமுகவில் முக்குலத்தோருடைய செல்வாக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அலற அடிச்சு விரட்டுறாரு இல்லையா, அவர் தலைமையை நம்பி பிஜேபி கூட்டணி வச்சு இன்னைக்கு தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் வாக்கை வாங்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத அதே மக்கள் தான் கேட்குறாங்க. முக்குலத்தோர் மக்கள் வந்து சாதாரண மக்கள் கிடையாதுங்க. யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறத நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சிருப்பாங்க. அவங்களாம் வந்து பாசத்துக்காக பணியக்கூடியவங்க, ஆனால் அன்புக்காக வந்து அடிபணியக்கூடியவங்க. ஆனால் எதிர் அவர்களுக்கு ஒரு துரோகம் செஞ்சுட்டா அது யாராக இருந்தாலும் அதை வஞ்சம் தீர்த்தே ஆவாங்க. இந்த முறை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பிஜேபி கூட்டணி இன்னைக்கு முக்குலத்தோர் வாக்கை பெறணும்னு நினைச்சது அப்படின்னா அது எக்காலத்திலும் பெற முடியாது. அதுதான் இங்கே அரசியல் நிதர்சனமாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.